வணக்கம். TAMILA DIVYA TNPSC 2024 நடைபெற்ற குரூப் 4 தேர்விற்கு 2025 ஜனவரி 22ஆம் தேதியன்று கவுன்சிலிங் நடைபெற்று வருகிறது.
டே 1 அன்று எத்தனை பேர் என்னென்ன டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் ரேங்க் என்ன டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. ரெண்டாவது ரேங்க் பார்த்தோம்னா விஏஓ. மூணாவது ரேங்க்குமே விஏஓ தான். நாலாவது ரேங்கும் விஏஓ, அஞ்சாவது ரேங்கும் விஏஓ டிபார்ட்மெண்ட் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆறாவது ரேங்க் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏழாவது ரேங்க் வந்து கோஆப்ரேட்டிவ். எட்டாவது ரேங்க் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. ஒன்பதாவது ரேங்க் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. 10வது ரேங்க் வந்து ரெவன்யூ. 11வது ரேங்க் வந்து விஓஓ. 12வது ரேங்க் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. 13வது ரேங்க் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க. 14வது ரேங்க் வந்து ஜேஆர்ஐ டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க. 15வது ரேங்க் வந்து விஏஓ. 16வது ரேங்க் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன். 17வது ரேங்க் வந்து விஏஓ சூஸ் பண்ணியிருக்காங்க. 18வது ரேங்க் வந்து ஜேஆர்ஐ. 19வது ரேங்க் வந்து விஏஓ. 20வது ரேங்க் வந்து விஏஓ. 21 ரெஜிஸ்ட்ரேஷன். 22ன்னு பார்த்தோம்னா ரெவென்யூ ஜேஆர்ஐ சூஸ் பண்ணியிருக்காங்க. 23வது ரேங்க் வந்து விஏஓ. 24வது ரேங்குமே விஏஓ. 25வது ரேங்க் வந்து எல்எஃப்ஏடி அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க. 26வது ரேங்க் வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு. 27 ஜேஆர்ஐ. 28 விஏஓ. 32வது ரேங்க் பார்த்தோம்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க.
34வது ரேங்க் வந்து விஏஓ. 35 ரெஜிஸ்ட்ரேஷன். 36 எல்எஃப்ஏடி. 39 விஏஓ. 40ம் எல்எஃப்ஏ. 42வது ரேங்க் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டும் சூஸ் பண்ணியிருக்காங்க.
54வது ரேங்க் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன். 68 வந்து விஏஓ. 71வது ரேங்க் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டும் 92வது ரேங்கும் விஏஓ டிபார்ட்மெண்ட்டும் சூஸ் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC.